நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினொன்னு ரெண்டு வாசிங்க. பதினொன்னு ரெண்டு முப்பது முப்பத்தி ரெண்டு
அகந்தை வந்தால் லட்சியம் வரும், தாழ்ந்த சிந்தையுள்ளவரிடத்தில் ஞானம் உண்டு.
பாருங்க. அகந்த, அந்த அகந்தை வரும்போது அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில அழிவு தான். தாழ்மையான சிந்தனை என்ன? ஒருத்தங்க சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க, ஆண்டவருடைய மனுஷன் சுவிசேஷம் அறிவிக்கிறான், வேத வசனம் இப்படி சொல்லுது. அப்ப தாழ்மை உள்ளவங்க சிந்தனை என்ன சொல்லுவாங்க? சரி, இதுவரைக்கும் என் சுய புத்தியை நம்பி கெட்டு போனேன், இனி என் சுய புத்தியை நம்ப மாட்டேன். வேதம் சொல்றதுக்கு இணங்கி சுவிசேஷத்தை இணங்கி நான் என்ன செய்வேன், அதை ஏற்றுக்கொண்டு என்னை மனம் திரும்புவேன்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அந்த பெருமை பிடிச்சவங்க, நானுங்கிற எண்ணம் பிடிச்சவங்களுக்கு என்ன தெரியுமா, அந்த அகந்தையான சிந்தனை கிரியை செய்யும். முப்பது முப்பத்தி ரெண்டு வாசிங்க.
நீ மேட்டிமையானதினால் பைத்தியமாய் நடந்து,
பைத்தியமா தான் இருப்பாங்க. அது எப்படி தெரியுமா அந்த மூளை யோசிக்கும், ஏன் மனம் திரும்பணும், மனம் திரும்பினவங்க எல்லாம் பரிசுத்தவான்களாட்டா இருக்காங்க, பரலோகங்கிறது உண்டா, நரகங்கிறது உண்டா, யாரு சொன்னா? அதாவது அந்த நான்கிற எண்ணமும் அந்த அகந்தையும் மன மேட்டிமையும் அந்த மனுஷனை மனம் திரும்பவே விடாது. அது எங்க போய் கொண்டு விடும் தெரியுமா? பைத்தியமாய் நடக்க செய்யும் உங்களை. நீ மேட்டிமையானதுனால பைத்தியமாய் நடந்து உன் நட வந்து பைத்தியமா தான் இருக்கும். ரட்சிக்கப்படாதவங்களையும் நீங்க பாருங்க, ரட்சிக்கப்பட்டும் பின்மாறியும் சரியான மனம் திரும்புதல் இல்லைங்க நிலைமையில இருக்கக்கூடிய உங்க நிலைமையை நீங்க பாருங்க, உங்க ஜீவியத்தை பாருங்க, அது ஒரு பைத்தியமா தான் இருக்கும். தேவனுடைய வழிநடத்தல் இருக்காது, தேவனுடைய தாங்குதல் இருக்காது, அதுல குற்றங்கள் இருக்கும், குறைகள் இருக்கும், விழுந்து எழும்புவீங்க, பலர் உங்களை பார்த்து பரிகாசம் பண்ணக்கூடிய நிலைமையில தான் உங்களுடைய ஜீவியம் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? அந்த அகந்தை. ஏன் மனம் திரும்பணும்? இப்படிப்பட்டது அந்த குறுக்கு புத்தி உள்ளவங்க எல்லாருமே என்ன செய்யுங்க, மனம் திரும்புங்க உங்க சிந்தனை. அடுத்தது மாம்ச சிந்தனை. மாம்ச சிந்தனைன்னு சொல்லும் போது அது என்ன சொல்றது, ஜீவனத்தின் பெருமை. அதாவது இப்ப நான் பெரிய பணக்காரன் அப்படி அந்த விதத்துல தன்னை எப்பவுமே உயர்வாகவும் பெருமையாகவும் என்னை விட்ட வேற ஆள் இல்லை அந்த மாதிரி சொல்லக்கூடியதான காரியங்கள், ஜீவனத்தின் பெருமை, பெருமையான காரியங்கள். சிலவங்க பாத்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, எம்பிபிஎஸ் போட்டிருப்பாங்க, பிராக்கெட்ல யூகே போட்டிருப்பாங்க, யூஎஸ் போடுவாங்க, இல்லைன்னா வேற நாடுகளை போட்டிருப்பாங்க. அது எதுக்கு? நான் இங்க படிச்சிருக்கேங்கிறத அவங்களை காண்பிக்கிறதுக்கு. இது எல்லாமே பாருங்க உலக பிரகாரமான காரியங்களை தங்களோட செல்வாக்க காண்பிக்கிறது, நான் இப்படி இப்படி இப்படிங்கிறத காண்பிக்கிறது. இப்படிப்பட்டதான எண்ணம் உள்ள மனுஷனால மனம் திரும்ப முடியாது. சிலர் கொஞ்சம் பணக்காரங்களா இருப்பாங்க, சிலர் கொஞ்சம் படித்தவங்களா இருப்பாங்க, சிலருக்கு கொஞ்சம் நல்ல வேலை திறமை உள்ளவங்களா இருப்பாங்க. இப்படி பல காரியங்கள் இருக்கும். அதையே பெருமையை எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருப்பாங்க. தன்னை தாழ்த்தக்கூடியதான அனுபவம் இருக்காது. அப்படி தன்னை தாழ்த்தக்கூடியதான மனநிலை இல்லாத எந்த ஒரு மனுஷனாலும் அந்த மனுஷனால மனம் திரும்ப முடியாது. ரோமர்கள் நிருபம் எட்டாவது அதிகாரம் ஏழு ஐந்து எட்டு வசனங்களை வாசிங்க. அங்க சொல்லப்பட்டு மாம்ச சிந்தனை தேவனுக்கு விரோதமான பகை. அதாவது அது வந்து உன்னை மனம் திரும்ப விடாது. இந்த உலகம் உலகம் ஏன்னா இது எல்லாமே நீங்க பாருங்க உலகத்துக்குரிய, நான் உலகத்துல அப்படி இருந்தேன், உலகத்துல இதை சாதிச்சேன், உலகத்துல அப்படி இது இந்த காரியங்கள் என்கிட்ட இருக்கு, இதுதான் சொல்றது. தேவனுடைய ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியது அல்ல, தேவன் இவ்வுலகத்திற்குரியவர் அல்ல. அப்ப இப்படிப்பட்டதான மாம்ச சிந்தை, உலகத்துக்கு ஏற்றதான சிந்தனைகள் தேவனுக்கு அது விரோதமானதா இருக்கு. வாசிங்கள்.
எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை.
ம் என்ன மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமானது. இப்ப ஏன் உங்களால மனம் திரும்ப முடியல? சிலர் அப்படிதான், வேற அவங்கள்ட்ட கெட்ட பழக்கம் இருக்காது, ஆனா கொஞ்சம் வாயை கொடுத்தோம்னா என்னை விட்ட வேற ஆள் இல்லைன்னு நான் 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 நான்ங்கிறது எல்லா சென்டென்ஸ்லயும் அங்க இருந்துட்டே இருக்கும். அவங்க மனம் திரும்ப முடியும்? மனம் திரும்பவே முடியாது.
ஏன்னா தேவனுக்கு முதலிடம் கொடுக்கல, உலகத்தை வெறுக்கல, நான் என்கிறது அவர்களுக்குள்ள குடிகொண்டு இருக்கு. அந்த மனுஷனால மனம் திரும்பவே முடியாது. அப்படிப்பட்ட சிந்தனை தேவனுக்கு விரோதமான பகை என்று இருக்கு. ஐந்தாவது வசனம் வாசிங்க.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
பாருங்க, இப்படிப்பட்ட மனுஷன் ஏன் மனம் திரும்ப முடியாதுன்னா அவன் உலகத்துக்குரிய தான் யோசிப்பான், தன்னை குறித்து தான் எப்பவுமே யோசிப்பான். தேவனை குறித்த அல்ல, பரலோக ராஜ்யத்தை குறித்த அல்ல, நியாய தீர்ப்பை குறித்து அல்ல. இனி எட்டாவது வசனம் வாசிங்க.
மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்க மாட்டார்கள்.
இப்படிப்பட்ட மனுஷன் ஏன் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது? அவன் தன்னையே குறித்து தன்னையே குறித்து எப்பவும் பெருமை பாராட்டுறதுனால.